நேற்று அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்கள் உங்கள் முன் ஒரு பேட்டியை கொடுத்திருந்தார். அந்த பேட்டியிலே கட்சியினுடைய தலைவர் பதவி, பொருளாளர் பதவி, செயலாளர் பதவி அதை மருத்துவர் அன்புமணி, வடிவேல் ராவணன், திலகபாமா ஆகியோருக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து அவர்களுக்கு கடிதம் அனுப்பியதாக ஒரு கடிதத்தை காண்பித்திருந்தார். அதாவது தேர்தல் ஆணையம் சின்னம் யாருக்கு என்பதை உறுதிப்படுத்தி ஒரு கடிதம் கொடுத்திருப்பதாக அந்த கடிதத்தை காண்பித்தார். அந்த கடிதத்தில் இருந்த தேதியை நீங்கள் பார்த்திருந்தாலே தெரியும், அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு நடப்பதற்கு முன்பாக போட்டி பொதுக்குழு நடத்திய ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதிக்கு முன்னதாக முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியிட்ட தேர்தல் ஆணைய கடிதம். அதாவது மே மாதம் தனது பதவிக்காலம் முடிவுற்ற நபர் எப்படி ஆகஸ்ட் மாதத்தில் பொதுக்குழுவை கூட்ட முடியும்? அப்படி கூட்டிய பொதுக்குழுவினுடைய தீர்மானம் செல்லும் என்றால் அப்ப அப்பொழுது கட்சியினுடைய அமைப்பு விதி எதற்கு? பதவிக்காலம் முடிவுற்ற ஒரு நபர் பொதுக்குழுவை நடத்தலாம் என்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அமைப்பு விதிகளிலே எந்த இடத்திலும் எந்த ஒரு விதியும் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது இவர்கள் நாங்கள் கூட்டிய பொதுக்குழு செல்லுதன்மை உடையது என்று சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு அப்படி ஒரு கோரிக்கை கடிதத்தை கொடுத்து அவர்கள் அனுப்பியதாக சொல்லக்கூடிய அந்த கடிதமும் கூட முன்தேதியிட்ட கடிதமாக இருக்கின்றது. ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பின்னர் அந்த கடிதம் வந்திருந்தால் கூட அதை நம்ம இவங்க பொதுக்குழு தீர்மானம் அனுப்பி அதை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு அங்கீகரித்ததாக நம்ம நம்பலாம். ஆனால் ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பொதுக்குழுவை கூட்டி தீர்மானம் போட்டவர்களுக்கு முப்பது ஏழு, அதாவது முன் முன் தேதியிட்ட அதற்கு முந்தைய மாத தேதியிட்ட ஒரு கடிதத்தை தேர்தல் ஆணையம் கொடுத்தது என்பதை அதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஊடக நண்பர்கள் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக இங்கே பாருங்க, இது வந்து தேர்தல் ஆணையம் நான் கொடுத்த ஒரு மனுவுக்கு அவங்க கொடுத்த ஒரு ரிப்ளை தேர்தல் ஆணையம் அலுவலகத்திலிருந்து வந்திருக்கு. இப்ப நான் சொல்ற சொல்றேன்னு வச்சுங்க, தேர்தல் ஆணையம் எனக்கு இந்த கவர் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி உள்ள நான் ஒரு லெட்டர் வச்சு இதுதான் தேர்தல் ஆணையம் கொடுத்துன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? அந்த வேலையை தான் நேற்று அண்ணன் பாலு அவர்கள் செய்தார். அதாவது அந்த கடிதத்தை நீங்க பார்த்தாலே தெரியும், அதுல குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த போன் நம்பரு லவ் குஷ யாதவ்னு சொல்லி அண்டர் செக்ரட்டரி அவருடைய போன் நம்பரு வந்து அதில் டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்க வெரிஃபை பண்ணீங்க, இப்போ உங்களுக்கு நான் காப்பி கொடுக்குறேன். ஒரே கடிதம் தான், அவர் அனுப்பிச்ச கடிதம் தான். அந்த கடிதத்திலேயே தேர்தல் ஆணையத்தில் கொடுத்ததா சொல்றதுல இருவேறு தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இன்னொன்னு, இந்த ப்ரொசீடிங்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு
அதாவது நம்ம ஒரு கடிதம் கொடுக்குறாங்கன்னா இப்போ அனுப்புகிற தேதி இந்த இந்த பக்கம் இருக்கும். அதே போல் அந்த எந்த கடிதத்தை பேஸ் பண்ணி அந்த லெட்டர் வந்து தேர்தல் ஆணையம் நம்மளுக்கு கொடுக்குதுன்னு அதையும் இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த கடிதத்தில் அவங்க கொடுத்த கடிதத்தில் இங்கே பாருங்க, நம்பர் எழுபத்தி மூணு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படின்னு தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சம்மந்தப்பட்ட கடிதம் கிடையாது. ஸோ முன் தேதியிட்டு அந்த கடிதம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி கொடுத்ததாக திரு கே பாலு அவர்கள் சொல்வார்களானால் அது அப்பட்டமான கட்சிக்கு செய்த துரோகம். முன்கூட்டியே இப்படி ஒரு ஏமாற்று வேலையை, இந்த ஃப்ராடு தனத்தை இவர்கள் கூட்டு சேர்ந்து செய்திருக்கின்றார்கள். நிச்சயம் இவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க நாங்கள் புகார் தருவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.